நாற்பத்தி ஒன்பது வருடங்களுக்கு முன்னர் இதே நாளில் இந்தியாவில் காங்கிரஸ் அரசாங்கத்தால் இந்திரா காந்தியால் இந்த நாள் இந்திய சுதந்திர வரலாற்றிலே ஒரு மோசமான கருப்பு நாள் என்பது யாராலும் மறுக்க முடியாது, மறைக்க முடியாது. ஜூன் இருபத்தி ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னு, நாற்பத்தி ஒன்பது வருடங்களுக்கு முன்னர் இதே நாளில் இந்தியாவில் காங்கிரஸ் அரசாங்கத்தால் இந்திரா காந்தியால் அவசர கால நிலை பிரகடனப்படுத்தப்பட்ட நாள். இந்த நாள் இந்திய சுதந்திர வரலாற்றிலே ஒரு மோசமான கருப்பு நாள் என்பது யாராலும் மறுக்க முடியாது, மறைக்க முடியாது. அன்றைக்கு ஏன் அது நடந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னாம் ஆண்டு நடந்த தேர்தலில் இந்திரா காந்தி அவர்கள் ராஜநாராயணன் என்பவரை தோற்கடித்தார் என்ற முடிவு வந்தது. ராஜநாராயணன் இந்திரா காந்திக்கு எதிராக அலகாபாத் உயர்நீதிமன்றத்தில் தொடுத்த வழக்கின் அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு நான்கு ஆண்டுகள் கழித்து வந்த தீர்ப்புல இந்திரா காந்தி வெற்றி பெற்றது செல்லாது என்றும் ஆறு வருடங்களுக்கு அவர் போட்டியிட முடியாது தேர்தல்களில் என்றும் தீர்ப்பளிக்கப்பட்டதன் காரணத்தினால தன்னுடைய ஆட்சி தொடர வேண்டும் என்கிற காரணத்தினால இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றி அதுல பல்வேறு திருத்தங்களை கொண்டு வந்து தான் ஒரு சர்வாதிகாரியாக இருக்க வேண்டும் என்கின்ற அந்த திட்டத்தோடு சதியோடு இந்த நாட்டில் அவசர கால நிலை பிரகடனப்படுத்தப்பட்டது. அரசியல்வாதிகள் அடக்கப்பட்டார்கள், சிறையில் அடைக்கப்பட்டார்கள். பத்திரிகைகள் மிக மோசமாக கையாளப்பட்டன. ஆனால் அத்வானி அவர்கள் சொன்னது, சில அன்றைக்கு எமர்ஜென்சியின் போது சில ஊடகங்கள் குனிய சொன்னால் தவழ்ந்து போகிறார்கள் என்று சொல்கிற அளவிற்கு பத்திரிகையில் அந்த பத்திரிகை சுதந்திரம் என்பது நசுக்கப்பட்டது. அதே போல நீதிமன்றங்கள், நீதிபதிகள் வளைக்கப்பட்டனர். இது எல்லாமே அந்த தன்னுடைய அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்கிற இந்திரா காந்தியினுடைய அந்த ஆவல், அந்த பதவி வெறி, பதவி மோகத்தினால் நடந்தவை. அதே போன்றது ஒரு நிலை இன்றைக்கு தமிழகத்தில் வந்திருக்கிறதா என்பது நாம் சந்தேகப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலையில இருக்கிறோம். ஏன் கடந்த இரு ஒரு பத்து நாட்களுக்கு முன்னால கள்ளக்குறிச்சியில நடந்த மிக மோசமான சம்பவம், அறுபதற்கும் மேற்பட்ட மக்கள் அங்கே உயிரிழந்திருக்கின்றனர். அது குறித்து பாரதிய ஜனதா கட்சி ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தினால் அடக்க பார்க்கிறது அரசு, அனுமதி மறுக்கிறது அரசு. ஊடகங்கள் இது குறித்து விவாதிக்க கூட அச்சப்பட்டு கொண்டு அத்வானி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்திலே சொன்னது போல குனிய சொன்னால் தவழ்ந்து போகிறார்கள் என்கின்ற நிலைக்கு இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய ஊடகங்கள் வந்திருக்கின்றன. இன்றைக்கு திமுகவினுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி ஆகட்டும், கம்யூனிஸ்ட் சிபிஐ முத்தரசன் சொல்கிறார், இதற்கு அரசாங்கம் காரணம் இல்லை என்று சொல்கிறார். முதல்வருக்கு தெரியாமல் நிகழ்ந்து இருக்கும் என்று சொல்கிறார். திருமாவளவன் பேசுகிறார். அதே போல நம்முடைய காங்கிரஸ் அரசாங்கத்திற்கும் இதற்கும் சம்பந்தம் இல்லை என்று சொல்கிறார்கள். காவல்துறையினரை, குறிப்பாக ஒரு சில அதிகாரிகளை மட்டுமே இதற்கு காரணமாக்கி அவர்கள் மீது நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள். இதன் பின்னாலே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளை மூடி மறைத்து காப்பாற்றிக் கொண்டிருக்கிறது இந்த அரசாங்கம். அதனால்தான் சொல்கிறோம், ஜூன் இருபத்தைந்து நாற்பத்தி ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்னாலே நடந்த அதே போன்றது ஒரு சம்பவம் தமிழகத்திலே நடைபெறுகிறதோ என்கிற அச்சம் நமக்கு வந்து கொண்டிருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட மாடல் அரசாங்கம் என்று சொல்கிற முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நேர்மையாக, நீதியோடு, நியாயமாக நடந்து கொள்ள வேண்டிய தினம் இன்று. இதை நினைவு கூர்ந்து அவர்களும் திமுகவினரும் அதிலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை உணர்ந்து கொண்டு, அந்த எமர்ஜென்சியில அவசர கால நிலையின் போது பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை உணர்ந்து கொண்டு முறையான ஒரு ஆட்சியை நடத்த வேண்டும், நேர்மையாக நடத்த வேண்டும் என்பதுதான் நம்முடைய கோரிக்கை. ஜூன் இருபத்தி ஐந்து இன்று இந்த நாட்டினுடைய கருப்பு தினம்.